வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணதேவராயரோட அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சரியில்லை, ரொம்ப மோசமாக போயிட்டே இருந்தது. மருத்துவர்லாம் வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் மாம்பழ சீசன் ரொம்ப நல்லா இருந்தது. மாம்பழம்லாம் எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறது அவங்க அம்மா கேட்குறாங்க. அவங்க அம்மா ராஜா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கும் மாம்பழம் சாப்பிடணும் போல் இருக்குது, எனக்கும் கொஞ்சம் மாம்பழம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கிருஷ்ணதேவராயர் சொல்கிறாரு, அம்மா உங்களுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, கொஞ்சம் சரியாகட்டும், நீங்கள் மாம்பழம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க அம்மாவும் சரின்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க அம்மா உடல் சரியாகாமே இறந்து போயிடுறாங்க. அது ராஜாவுக்கு ரொம்ப மன வருத்தத்தை தருது. எல்லாருமா சேர்ந்து நம்ம மாம்பழம் எவ்வளோ ரசிச்சுலாம் சாப்பிட்டோம், கடைசி நம்ம அம்மாவுக்கு ஒரு பழம் தர முடியாமல் போச்சேன்னு அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாரு. அப்போ அரசவையில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாரு, இது போல் எங்கள் அம்மா நிறைவேறாத ஆசையோடு இறந்துட்டாங்க, அது எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை தருது, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அரண்மனையில் இருந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தங்க மாம்பழம் எல்லாருக்கும் தானமாக தாங்க, அப்போ வந்து அம்மாவோட ஆன்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜாவும் எல்லாருக்குமே தங்க மாம்பழத்தை தானமாக தராரு. தெனாலிராமா இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. தெனாலிராமாவும் ஒரு தங்க மாம்பழம் வாங்கிட்டு போயிடுறாரு. மறுநாள் அரசவைக்கு தெனாலிராமா வராங்க. வந்து எங்கள் வீட்டுக்கு எல்லாரும் வரணும், எல்லாருக்கும் நான் எங்கள் அம்மா ஆசையை தந்து அவங்களோட ஆன்மாவை சாந்தி அடைய செய்யணும், எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி தெனாலிராமா அழைப்பு தராரு. ராஜாவும் சரி, நாளைக்கு எல்லாரும் தெனாலிராமா வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் மறுநாள் தெனாலிராமா வீட்டுக்கு ஆசையாக போகிறாங்க. ஏன்னா தெனாலிராமா எப்போ பாரு பரிசு பரிசாக வாங்கி நல்லா நிறைய பணம் வச்சுன்னு இருக்கிறாங்க. அவங்க அம்மாவோட ஆசை என்னவா இருக்கும்னு வேற தெரியல, நல்லா ஏதாவது பெருசாக பண முடிப்பு தருவாங்கன்னு எல்லாரும் ஆசையாக காத்துன்னு இருக்கிறாங்க. எல்லாரும் விருந்துலாம் நல்லா நிறைவாக சாப்பிட்டு முடித்தாங்க. தெனாலிராமா சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தராக எங்கள் ரூமுக்கு வாங்க, வந்து தானத்தை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ஒரு ஹாலில் வெயிட் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தராக அந்த ரூமுக்குள்ளே போகிறாங்க. அவங்களுக்கு அந்த தானத்தை தந்து அவங்கள அப்படியே வெளிப்பக்கம் அனுப்பி வைக்கிறாங்க. இப்படியே ஒவ்வொருத்தராக போயிட்டு அந்த ரூமுக்குள்ளே அந்த தானத்தை வாங்கிட்டு அப்படியே வெளியே போகிறாங்க. மறுநாள் பார்த்தேன் எல்லாருமா போயிட்டு ராஜா கிட்ட கம்ப்ளைண்ட் தராங்க. கையில் ஒரு பெரிய கட்டு வச்சுன்னு இருக்கிறாங்க. ராஜா கேட்குறாங்க, என்ன இது எல்லாருமே கையில் கட்டு வச்சுருக்கீங்களே, என்ன ஆச்சுன்னு.
அப்புறம் அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, ராஜா ராஜா, தெனாலிராமா எங்களை எல்லாரையும் நல்லா ஏமாற்றிட்டாங்க ராஜா. என்ன செஞ்சாங்க? அவங்க அம்மா வந்து இறக்கும்போது இழுப்பு வந்து இறந்துட்டாங்களாம். இழுப்பு வரும்போது அவங்க அம்மா கேட்டாங்களா, எனக்கு சூடு வைங்க சூடு வைங்கன்னு கேட்டாங்களா. அப்போ சூடு வைக்க வரதுக்கு முன்னே அவங்க அம்மா இறந்துட்டாங்களா. அதனால எங்கள் எல்லாருக்கும் சூடும் வச்சு அதுக்கு மேலே பத்தும் போட்டு அனுப்பியிருக்கிறாங்க ராஜான்னு. இது போல் செஞ்சது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை தருது ராஜா. நீங்கள் தெனாலிராமாவுக்கு வந்து ஏதாவது பெரிய தண்டனை தரணும்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்களாம். ராஜாக்கும் கோபமாக தான் இருந்துச்சான். என்ன இது, இது போலெல்லாம் விளையாட்டு ரொம்ப ஜாஸ்தியால போகுது, தெனாலிராமாவுக்கு நல்ல ஒரு தண்டனை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமா வராங்களாம். வரும்போது ராஜா சொல்கிறாங்களா, இனிமேல் என் முகத்திலேயே முழிக்காத போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுறாங்களாம். தெனாலிராமாவும் அமைதியாக போயிடுறாங்களாம். மறுநாள் அரண்மனைக்கு வரும்போது ஒரு பெரிய பானையில் 2 ஓட்டை போட்டு தலையில் மாட்டிக்கிட்டு அரண்மனைக்கு வராங்களாம். அப்போ ராஜா கேட்குறாங்களாம், இது என்ன இது, யார் பானையில் தலையில் கவுத்துட்டு வருது? ராஜா ராஜா, நான் தான் தெனாலிராமா, நீங்கள் தான் முகத்தில் விழிக்காதன்னு சொல்லிட்டீங்களே, அதனால தான் ராஜா நான் பானையை போட்டுட்டு வந்திருக்கேன். உடனே ராஜா கையில் இருந்த அந்த கத்தியில் டங்குன்னு அந்த பானையை அடிக்கிறாராம். பானை உடஞ்சிருது. தெனாலிராமா முகத்தை மூடிக்கிட்டு வேகமாக வெளியே போயிடுறாராம். மறுநாள் வந்து நல்லா ஒரு கெட்டியாக இரும்புல கவசம் ஹெல்மெட் போல் போட்டுட்டு வராங்க. ராஜா என்ன செய்கிறாரா, இன்றைக்கும் அதே போல் தலையில் டங்குன்னு அடிக்கும்போது அந்த ஹெல்மெட் உடையவே இல்லையா. அப்போ ராஜா சொல்கிறாராம், நீ இது போல் ஏதாவது செஞ்சு பொழைச்சிக்கோ, தப்பிச்சுக்கோ, முதல்ல அந்த தலையில் இருக்கிறத கைட்டு. நீங்கள் தான் சொல்லிட்டீங்களா முகத்தில் முழிக்காதன்னு. முகத்தில் நான் முழிக்க மாட்டேன் ராஜா. நீ செஞ்சது தப்பு தானே, எல்லாருக்கும் சூடு வச்சு அதுக்கு ஒரு பச்சையம் வச்சு அனுப்பியிருக்கிறியே, இது என்ன நியாயம்? ராஜா ராஜா, உங்களோட அம்மா இறந்தப்போ மாம்பழம் சாப்பிட ஆசைப்பட்டு இறந்தாங்க. அதுக்கு தானமாக வந்து அவங்க தங்க மாம்பழம் கேட்டு உங்களை எல்லாருமா சேர்ந்து ஏமாத்துனாங்க. பரிகாரம் செய்கிறது உண்மையான பரிகாரமாக இருக்கணும், அது இது போல் ஏமாத்துற ஒரு விதமாக இருக்கக்கூடாது தானே ராஜா. அதனால தான் நான் இது போல் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அங்கே இருந்தவங்க எல்லாரையும் அதை ஏற்றுக்கிறாங்களாம். ஆமாம், நம்ம வந்து பரிகாரம்னா அது உண்மையான பரிகாரம் செஞ்சுருக்கணும். ஆசைப்பட்டு தங்க மாம்பழம் கேட்டது தப்பு தான் ஒத்துக்கிறாங்களாம். ராஜாவும் தெனாலிராமாவை மன்னிச்சுட்டு இது போல் இன்னொருத்தரை துன்புறுத்துகிற மாதிரியா எதுவும் இனிமேல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி மன்னிச்சு விட்டுறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.